யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கிழக்கை பிறப்பிடமாகவும் பாண்டியன் தாழ்வு, கொழும்பு, நாரந்தனை, சாஜா, Australia, மெல்போர்ன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னப்பு நாயகம் மரியசேகரம் பிள்ளை அவர்கள் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று மெல்போர்னில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ச சின்னப்பு நாயகம் அகத்தா தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரரும், நாரந்தனையைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான செல்வநாயகம் மார்கரெட் தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கிளாரா சோதி மரியசேகரம் அவர்களின் அன்பு கணவரும், டாக்டர் மக்சி சத்தியன் மற்றும் ஜூலியா ஹோஷா ஆகியோரின் அன்பு தந்தையும், அடுரியா ட்ரிஸ்டன் அண்ட் கிறிஸ்டன் ஆகியோரது பாசமிகு பேரனும், புஷ்பராணி, ராஜேஸ்வரி, கமலராணி, காலம் சென்ற சவுந்தரநாயகம், செல்வநாயகம், விமலராணி, விமோ ஆகியோரது அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான தவேந்திரன், மகேந்திரன், ஜித்தேந்திரன், பிலோமினா மற்றும் தனேந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.